உங்களுக்கு தெரியுமா, கொத்தவரங்காயிலேருந்து பெட்ரோல் எடுப்பாங்க. ஆக்சுவலி உங்களுக்கு தெரியும் பெட்ரோல் வந்து பூமிக்கு அடியில் இருக்குதுன்னு. பெட்ரோல் அங்கே வந்து கருப்பாக திக்காக தார் மாதிரி இருக்கும். அதுக்கு க்ரூட் ஆயில்னு சொல்லுவாங்க. ஸோ அது திக்காக கம்மு மாதிரி இருக்கிறதுனால பம்ப் பண்ணி வெளில எடுக்க முடியாது. ஸோ அந்த கொத்தவரங்க விதம் இருக்குதுல்ல, அதை வந்து காய வச்சு அரைச்சி பவுடர் ஆக்கி அதை வந்து என்னமோ ஒரு கெமிக்கல்ஸோடு சேர்த்து குழாய் மூலமாக அந்த பூமிக்கு அடியில் போடுவாங்க. அந்த கொத்தவரங்க பவுடர்னால் அந்த க்ரூடு வந்து அப்படியே திக் கன்சிஸ்டன்சிலேருந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் பம்ப் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ரஷ்யன் ஆயில் கம்பெனிஸ்க்கு தேவையான இந்த கொத்தவரங்காய் பவுடர் பார்த்தீங்கன்னா 100% இந்தியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் கம்பெனிஸ் அவங்களே இந்த கொத்தவரங்காய் விவசாயம் பண்ணுறாங்க. ஸோ இந்தியாவில் எந்த ஸ்டேட்டில் கொத்தவரங்காய் அதிகமாக விளையுது, எந்த ஸ்டேட்டில் இந்த கொத்தவரங்காய் பவுடர் ஆக்கி எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.